ஆக்சுவலாக எங்கள் கிராமத்தில் வந்து இன்னைக்கு எல்லா பெண் குழந்தைகளாக இருக்கட்டும் ஆண் குழந்தைகளாக இருக்கட்டும் அம்மா வளர்ப்பில் மட்டும் இருக்காங்க, அப்பா வளர்ப்பே கிடை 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 இல்லை. காரணம் என்னன்னா எல்லாருக்குமே இன்னைக்கு மது பழக்கங்கிற ஒரு விஷயம் ரொம்ப பெரிய விஷயமா மாறிடுச்சு. என் கண்ணு முன்னாடி நான் பார்க்குறேன், எங்கள் அம்மாவுக்கு என்ன சூழ்நிலை இருந்ததோ அதே சூழ்நிலை ஒவ்வொருத்தருக்கும் இருக்கு. நூற்றம்பது ரூபாய் களை எடுத்துட்டு வராங்க மூணு மணிக்கு. ஆனால் அந்த அப்பா ஏதோ ஒரு வேலை ஐநூறுரூபாய் அறநூறுபாய் பார்த்துட்டு ஈவினிங் வரும்போது அந்த காசை ஸ்பெண்ட் பண்ணிட்டு தான் வீட்டுக்கு வராரு. ஸோ ஒவ்வொரு குழந்தைகளும் நாங்கள் பார்க்குற ஒவ்வொரு குழந்தைகளும் நான் முதற்கொண்டு இந்த இந்த மாதிரி சூழ்நிலையில இருந்தா வெளியில வர முடியாம தவிச்சிட்டு இருக்கோம். இந்த மாதிரி சூழ்நிலையை தடுக்கிறதுக்கு வேந்தரையா எடுக்கிற முயற்சியோட நாமும் நம் பேரண்ட்ஸும் இதுல முக்கியமான ஒரு பங்கு வகிக்கிற ஞானவேல் ஐயா மற்றும் கார்த்திக் சார் திரைப்பட துணையினரும் இனிமேல் கொஞ்சம் எங்களையும் மனசுல வச்சு உங்க நீங்களே கலந்து ஆலோசித்து இந்த விஷயத்துக்கு ஒரு உங்களால முடிந்த அளவு குறைந்த காட்சிகளை காட்டுமாறு கேட்டுக்கிறோம். ஏன்னா இளம் தலைமுறை பள்ளிக்கூடத்திலே ரொம்ப கெட்டு போறாங்க. நாங்க டெய்லி ஸ்கூலுக்கு இப்ப போகும்போது இந்த இஷ்யூவை ரொம்ப பெருசா பேசிட்டு இருக்காங்க. என் பக்கத்து வீட்டுல என் தம்பி என் மாமா பையனே அதுக்கு மிகப்பெரிய ஒரு விக்டிமா இருக்காங்க இன்னைக்கு. ஸோ இதை நான் இன்னைக்கு சரியான மேடையில சொல்லணும்னு நினைச்சேன், சொல்லிட்டேன்.
ஆனா நீ முடிஞ்சா போய் படிச்சுக்கன்னு வீட்டுல அனுப்பிச்சு விடுற இடம் தான் அரசு பள்ளியா இருக்கு. அந்த இடத்துல போய் படிச்சு வர மாணவர்களுக்கு வாழ்க்கையில எந்த நம்பிக்கையும் கிடையாது. நம்ம வாழ்க்கையில இருக்கிற ஒரே ஹோப் என்ன? படிப்பு மட்டும்தான். அவனுக்கு காசை கொடுத்தா செலவழிச்சிடும், அலைஞ்சு போயிடும். வேற யாராவது கொடுத்தா புடுங்கிக்குவானுங்க. ஒரு தொழில் வந்தா கூட அதை மேனேஜ் பண்ண முடியுமான்னு தெரியாது. ஆனா கல்விங்கிற ஒரு விஷயம் இருந்ததுன்னா என்னைக்குமே அதை நீங்க எவ்வளவு கொடுத்தாலும் குறையாது. நீங்க கொடுக்க கொடுக்க அது ஜாஸ்தி ஆகிட்டே தான் போகும். அப்படிப்பட்ட கல்வி மட்டும் அவங்களுக்கு போய் சேர்ந்துச்சுன்னா போதும். அது மட்டும்தான் அவங்களுக்கு இருக்கிற ஒரே நம்பிக்கை. அப்படி அரசு பள்ளிகள்ல போய் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ரெண்டு பேர், ஒரு ஆண் ஒரு பெண், ரெண்டு பேரை தேர்ந்தெடுத்து கொண்டு வந்து விஐடி வரும்போது எனக்கே பொறாமையா இருக்கும். இப்ப நான் வந்து சேகர் சார் சொன்ன மாதிரி வந்து பசியோ வறுமையோ பார்க்காத ஒரு ஆள் தான். ஆனாலும் நான் வந்து விஐடிக்குள்ள வரும்போது இது வெளிநாட்டுல இருக்கிற காலேஜ் மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு. நான் கட்சி இன்ஜினியரிங் காலேஜில் படித்தேன். இங்கெல்லாம் நம்ம படிக்கலையேன்னு நினைக்கிற மாதிரி ஒரு ஒரு ஆம்பு கல்வி முக்கியம்னு நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு விவசாயம் ரொம்ப ரொம்ப அவசியம் நான் நினைக்கிறேன். ஆனா இங்க விவசாயத்தை வந்து விவசாயம் பண்றவங்க எல்லாரும் பையனும் புள்ளையும் பெறப்படுத்தி அடிச்சுட்டு இருக்காங்க. விவசாயத்துக்குள்ள வந்துடாதான்னு அடிச்சு விரட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற ச சமுதாயத்துல ஆஹ் விவசாயிகள் நமக்கு வந்து போர் வீரர்கள் அளவுக்கு மதிக்கத்தக்கவங்க. அவங்கள வந்து நாம மதிக்கணும், அவங்கள நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப அவசியமா இருக்கு. ஆஹ் இப்போ விவசாயினா பொண்ணு கொடுக்கறது இல்லைங்கிற நிலைமை மாறி விவசாயியா இருக்கானா நான் பொண்ணு கொடுக்குறேன்னு சொல்ற ஒரு நிலைமை வரணும். ஏன்னா இன்னைக்கு ஃபியூச்சர்ல சாப்பாடு, உணவு, தண்ணிங்கிறது மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கும். அதை இன்னும் கையில் எடுத்துட்டு இருக்கிறவங்க நம்ம விவசாயிகள் தான். இன்னைக்கு விவசாயிகள்னா அறுபது வயசு தாண்டினவங்கன்ற ஒரு நிலைமை இருக்கு. விவசாயிகள் அறுபது வயசு தாண்டினவங்கள யங்ஸ்டர்ஸும் விவசாயத்துக்கு வரணும். ஸோ இப்படி பொதுவாகவே நம்ம சமுதாயத்துல விவசாயிகள் பத்தின கண்ணோட்டம் மாறணும். இங்க விவசாயிகளை வந்து யங்ஸ்டர்ஸ் எடுத்து நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களை அங்கீகரிக்கணும், அவங்களுக்கு சொசைட்டில ஒரு மரியாதை கொடுக்கணும். அப்படிங்கும்போது உழவன் ஃபவுண்டேஷன் நான் ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ ஒவ்வொரு ஆண்டும் வந்து இயற்கை சார்ந்த விவசாயம் பண்றவங்களை தேர்ந்தெடுத்து ஒரு அஞ்சுல இருந்து ஆறு பேர், அது வந்து விவசாயம் மட்டும் இல்லை, வெட்டினரி டாக்டர்ஸா இருக்கலாம். ஆனா ஸோ விவசாயத்திற்கு வே- வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு தலா இப்போ ரெண்டு லட்ச ரூபா ஒவ்வொருத்தருக்கும் காசு கொடுத்துட்டு இருக்கோம். ஏன்னா அந்த பணம் எதுக்கு கொடுக்குறேன்னா அது அவங்க அது விவசாயத்தை தான் பயன்படுத்துவாங்க. அதனால அதுக்கு அது ஒன்று பண்ணிட்டு இருக்கோம். அது இல்லாம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கோம்.